இந்த சிங்கார வண்ண கலியுகத்தின் முன்பாக அமர்ந்து இந்த ராமகாவியம் என்று சொல்லப்பட்ட பக்தி பரவசம் உண்டு இந்நாடகத்தை காண வந்துள்ள நமது ஊரைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உயர்திரு ஊர் கொத்துக்காரர் தர்மகர்த்த நாட்டாமை இளைஞர் நற்பணி மண்டத்தாளுக்கும் சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கக்கூடிய மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தங்கத்தொட்டிலே தாளாட்டி கொண்டிருக்கும் என் அருமை தாய் குலங்களுக்கும் பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் என்னை போன்ற நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மாட்டனுடைய படை நம் தாயகத்திலே போர் முரசு கொட்டியதும் தான் பெற்ற செல்வ மகனை வாரி எடுத்து மடியில வைத்து சீமை முடித்து நெற்றியிலே திலகமிட்டவன் கையிலே வீர வாள் கொடுத்து போர்க்களம் சென்று வா, பகைவரை வென்று வா என்னை வழி அனுப்பி வீர முழக்கமிட்ட அருமை தாய்மார்களே, நெஞ்சு நிமித்தி நெடுவாலை ஏந்தி துரத்தி வந்த புலியை கூட முரத்தால் அடித்துவிட்ட சகோதரிகளே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று காலங்கள் தாம் அவள் காவல் புரியும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அவளுக்கும் இதோ நான் எங்களது அயோத்தி மாநகரத்தை அரசு பரிமளம் செய்து வரக்கூடிய ரகு ராமச்சந்திர பூபதி அன்பார்ந்த வணக்கம், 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 வணக்கம். இருந்தாலும் இந்நாடகத்தில் சில குற்றம் குறைகள் இருக்கலாம். ஆகையால் குற்றம் என்பதை மறைத்து குணம் என்பதை கையாண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்த போதிலும் தாங்கள் சொந்த பிள்ளைகள் போல் பாவித்து எங்களுக்கெல்லாம் ஊக்கம் உற்சாகம் அளித்தால் காலை கதிரவன் உதிக்கும் வரை உங்கள் செவிகளுக்கு எங்கள் கலைவிருந்து அளித்து உங்கள் அல்லாசி பெருமான் வணக்கத்தை கூறி என்னுடைய கதாபாத்திரத்தை உங்களுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம். நீர்வளம் நிலவளம் செல்வளம் போன்ற அயோத்தியமான நகரத்தை என்னுடைய தந்தை தசரத சக்கரவர்த்திக்கு பிறகு இந்நாட்டிற்கு நான் மன்னனாக மணிமுடி சூட்டி சிம்மாசனம் ஏறி செங்கோல் பிடித்து இந்த அயோத்தி மாநகரத்தை அரசு கட்டி வாழ்ந்து வருகிறேன் இப்போது. இருந்தாலும் துஷ்டலம் அழித்து இச்சலம் மட்டும் ரட்சித்து ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணி கட்டி என்னுடைய நாட்டு குடிமக்களுக்கெல்லாம் யாதொரு குறைகள் இல்லாமல் தீர்த்து வைப்பது இந்த மன்னவர் கடமையாகும். அப்படி இருக்க இப்போ நான் அமைச்சரை வரவழைத்து அயோத்தி மாநகரை பற்றி தேசபஜனை செய்ய வேண்டும்.
அப்படி மகாராஜா.
யாருங்க?
மன்னர் மன்னவா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அரசே.
அமைச்சரே, நமது சூரிய பகவான் அருள் பற்றி நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எழுந்திருப்பாய்.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம். அழைத்த காரணம் மன்னா?
அமைச்சரே, தாங்கள் அந்த புறம் பார்க்கும் போது அதி விரைவாக அழைத்த காரணம் என்னவென்றால், அதாவது நமது அயோத்தி மாநகரை பற்றி சில கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன்.
மன்னா, கூறுங்கள்.
தாங்கள் அபிப்பிராயம் என்னவோ?
தாராளமாக கேளுங்கள், ஏராளமான பதில்களை உரைக்கிறேன்.
ஆகட்டும். இப்போது நான் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் தக்க பதிலை கூறி இந்த மன்னவரை மகிழ்வரச் செய்ய வேண்டும். இப்போது நீங்கள்.
அப்படியே
ஆகட்டும். மாதம் ஒரு தினம் மாறி பொழிந்திட,
மாதம் மூன்று தீரபாரி பொழிந்திட,
மாதம் ஒரு தினம் மாறி பொழிந்திட மாநகரம் செழித்து வளர்கிற நீ அதை எனக்கு மகிழ்வர தேசமெச்சிடும் ராசலட்சண, தேசமெச்சிடும் ராசலட்சண சேதி உரைத்திடுவே. மந்திரியரே, நமது நாட்டிலே வேதங்கள் ஓதிடும் வேதியர்க்கு ஒரு மலையும், மாது கற்பு நிறைந்த மங்கையர்க்கு ஒரு மலையும், நீதி நெறிகள் தவறாத மன்னர் நெறியவருக்கு ஒரு மலை என்று சொல்லப்பட்ட மாதத்திலே 3 மலை, வருடம் ஒரு பொன்மாரி பெய்து நம் நாட்டு குடிமக்களிட்ட வெள்ளாமெல்லாம் நன்றாக செழித்து வளர்கின்றதா, இல்லை அதில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா சொல்லுங்கள்.
மன்னர் மன்னவா, ஆம், மலையும் மலையும் மன்னர் மன்னவா, மாதம் மும்மாரி வருடம் ஒரு பொன்மாரி பொழிந்து நாட்டு மக்கள் செல்வ செழிப்போடு உள்ளார்கள். அதில் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
அப்படியா?
உண்மைதான்.
சந்தோஷமானேன். இருந்தாலும் ஆலயங்கள் தோறும் அருகல பூசை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஆலயங்கள் தோறும் அருகல பூசை, அட்டிகள் இல்லாமல் திட்டம் அவர் கூற இன்பம் அதை எனக்கு மகிழ்வர மகிழ்வர தேசமெச்சிடும் ராசலட்சண, தேசமெச்சிடும் ராசலட்சண சேதி உரைத்திடுவே. அமைச்சரே, நமது அயோத்தி நகரத்தில் இருக்கக்கூடிய தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம், சிவ ஆலயம் என்று சொல்லப்பட்ட அந்த ஆலயங்களுக்கெல்லாம் காலை மாலை உச்சி ஜாமம் மந்தி அர்த்தராத்திரி என்று சொல்லப்பட்ட 6 வேளை பூஜைகளும் சரியாக நடந்து வருகின்றதா, இல்லை அதில் ஏதாவது குறைக்கிறதா சொல்லுங்களே.
மன்னர் மன்னவா, ஆம் ஆம். மன்னர் மன்னவா, தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு, காளி, துர்க்கை, பிடாரி என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் 6 கால பூஜைகள் அருமையான முறையில் நடந்து வருகிறது. அதில் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
அப்படியா?
உண்மைதான்.
மிகவும் ஆனந்தமானேன், சந்தோஷமடைந்தேன். இருந்தாலும் அன்னச்சத்திரங்கள் அன்னையமாகவே,
அன்னச்சத்திரங்கள் நன்னயமாக,
அன்னச்சத்திரங்கள் அன்னையமாக நடந்து வருகிற இன்பமதை எனக்கு மகிழ்வர மகிழ்வர தேசமெச்சிடும் ராஜலட்சண, தேசமெச்சிடும் ராஜலட்சண சேதி உரைத்திடுவே. அமைச்சரே, நமது நாட்டிலே இருந்து காசி ராமேஸ்வரம் செல்லும் காட்டு வரும் மார்க்கத்திலே 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைத்து அந்த வழியாக செல்லக்கூடிய தவயோகி ஜங்கங்களுக்கெல்லாம் சரியானபடி அமுதொழுத்து வருகின்றாரா இல்லையா?
மன்னர் மன்னவா,
அதில் ஏதாவது குறை இருக்கிற சொல்லுங்கள்.
மன்னர் மன்னவா, 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்தீர்கள். அதில் ஊன் குருடு செவிடு சப்பான் என்று சொல்லக்கூடிய அனைவரும் அன்னமருந்தி விட்டு அருமையான முறையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிலும் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
அப்படியா?
உண்மைதான்.
சபாஸ் மிச்சினி. இருந்தாலும் சிற்றரசர் நமக்கு பகுதி செலுத்தி
சிற்றரசு பத்து செல்பது எப்படி?
சிற்றரசர் நமக்கு பகுதி செலுத்தி ரசீது பெற்று போறாராம். அல்ல மற்ற அரசர்கள் தானே கருவங்கொண்டே கின்னாரா. தேசமெச்சிடும் ராஜலட்சணா, தேசமெச்சிடும் ராஜலட்சணா சேதி உரைத்திடுவே. அமைச்சரே, நமக்கு கீழ்பட்ட ஈழம், யாழ்ப்பாணம், சேகரம், கொங்கு, வங்காளம், குந்தம், மகதம், சீனகம், ஆராடம், ஆரியம், துளுவம், அவந்தி தேசம், வடமதுரை, சிந்து, பாஞ்சாலி, கன்னோசி, காம்போதி, காக்காலம், டெல்லி, கர்நாடகம், நடந்தம், கேகயம், கன்னோசி, காம்போதி, காக்காலம், ஒட்டக தேசம், முகந்தர தேசம், பப்பர தேசம், பல்லவ தேசம், மச்ச தேசம், மாயாபுரி, விருதாபுரி, சர்க்கோலம், சாமந்தைபுரி, கோசலாபுரி, வீரகுலம், அயோத்திமா நகரம் என்று சொல்லப்பட்ட இந்த 56 நாட்டுக்கெல்லாம் அதிபதி சக்கரவர்த்தி அல்லவனான்.
மன்னர் மன்னவா, ஆம் உண்மைதான் மன்னா.
சபாஸ். அப்படி இருக்க நமக்கு சேர வேண்டிய திரைப்படங்களை 55 தேசத்து மண்ணெல்லாம் கட்டி அதற்கு ஏற்ற ரசது பெற்று தருகின்றாரா இல்லை அதில் ஏதாவது குறை இருக்கிற சொல்லுங்கள்.
மன்னர் மன்னவா, நம் நாட்டுக்கு கீழ்பணிந்த 55 நாட்டார்களும் அருமையான முறையிலே கப்பம் கட்டி ரசிது பெற்று செல்கிறார்கள். அதிலும் எந்தவித குறைபாடுகளும் இல்லை மன்னா.
அமைச்சரே, அதாவது நமது அயோத்தி மாநகரத்தில் நம் நாட்டு குடிமக்கள் யாவரும் யாதொரு குறைவின்றி நிறைவாகவே வாழ்ந்து வருகிறார் மன்னவா என்று கூறுகிறாய்.
மன்னா, உண்மைதான்.
சபாஸ் மெச்சினே, உன்னை மிக மிக பாராட்டுகிறேன்.
அப்படியே
சரி, இருந்தாலும் நமது சூரிய வம்ச வீர வரலாற்றை எல்லாம் மக்களுக்கு நான் எடுத்து கூற வேண்டும்.
அப்படியே
தாங்கள் அரண்மனை சென்று நமது அரசாங்க வேலையில் ஈடுபடுங்கள்.
அப்படியா?
சென்று பாருங்கள், சென்று பாருங்கள். என்னுடைய தந்தை தசரா சக்கரவர்த்திக்கு ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருகண்ணன் என்று நாங்கள் 4 பேர்கள் அண்ணன் தமிழாகவே பிறந்தோம். இப்போது ஆனால் எங்களை எல்லாம் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து 5 வயது அரியா பருவத்திலே கல்விசாலையில் கொண்டு சேர்த்தார்கள் தாய் தந்தவார்கள். நாங்கள் அங்கே சென்று சகல கலை ஞானங்களும் கற்றுணர்ந்து, அது மட்டுமல்லாமல் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், கத்தி சண்டை, குத்து சண்டை, மல்யுத்தம், வில் வித்தைன்னு சொல்லக்கூடிய சகல விதமான வித்தைகள் எல்லாம் கற்று புரிந்து அயோத்தி மாநகரத்தில் வாழ்ந்து வந்தோம் சில காலமாக.
இப்படியாக வாழ்ந்து வரும் தருணத்தில் கானகத்தில் விஸ்வாமித்திர மாமுனிவர் வளர்க்கப்பட்ட யாகத்தை தாடகி என்ற அரக்கியாகப்பட்டவள் அதம் செய்து வந்தார். அப்போது அந்த விஸ்வாமித்திர மாமுனிவர் என் தந்தை தசரத சக்கரவர்த்தியிடம் வந்து தன்னுடைய யாகத்தை காத்து தரும்படி கேட்டார். அதை கேட்ட என் தந்தை முதலில் தயங்கினார். பிறகு முனிவரின் சாபத்துக்கு ஆளாகி விடுவோம் என்று பயந்து சரி என்று சம்மதித்து என்னையும் என்னுடைய தம்பி லட்சுமண பெருமாளை முனிவரோடு கானகம் அனுப்பி வைத்தார் என் தந்தை அப்போது. ஆனால் அதன்படியே நானும் தம்பி லட்சுமண பெருமாள் இருவரும் சென்று அந்த கொடிய அரக்கியான தாடகையை கொன்று யாகத்தை காத்தின போது தாடையை கொன்றேன், யாகத்தை காத்தேன். அதன் பிறகு கல்லாக இருந்த அகலிகையின், அதாவது பெருமாதேவனுடைய மகளுமான கௌதமாரிசியின் மனைவியாகிய அகலிகை என்ற பெண்ணின் சாபத்தை நீக்கிவிட்டு நேராக மிதிலாபுரி பட்டணம் சென்றேன். மிதிலாபுரியில் சீதையின் கல்யாண மண்டபத்தில் 55 தேசத்து மன்னரெல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஜனக மகாராஜன் ஒரு அறிக்கை கூறினார். என்னவென்றால், இதோ இந்த வில்லை வளைத்து நான் ஏற்ற மா வீரனுக்கு என் செல்வ மகள் சீதாவை மனமுடித்து தருவேன் கூறினார் ஜனக மன்னர். அதை கேட்டவுடனே 55 தேசத்து மன்னர்கள் ஒவ்வொருவராக சென்று அந்த வில்லை வளைக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒருவரால் கூட அந்த வில்லை அணுவளவு கூட அசைக்க கூடவே முடியவில்லை. அதன் பிறகு கடைசியாக நான் எழுந்து முனிவருடைய பாதங்களை தொட்டு சரணமடைந்து விட்டு அன்னவரிடத்தில் நல்லாசி பெற்றுக்கொண்டு நான் சென்றேன். நான் சென்று என் இடது காலை எத்தினேன், வலது காலத்தால் பற்றினேன், வளைத்தேன் வில்லை, முறித்தேன் இரு துண்டாகவே. வில்லை இரு துண்டாக முறித்தேன். இரு துண்டாக முறித்த காட்சியை கண்டறிந்து சீதாதேவி ஓடோடி வந்து என் கழுத்தில் மலர் மாலை சூடினாள். பிறகு நான் சீதாவை கல்யாணம் செய்து கரம் பிடித்து அயோத்தி நகரத்துக்கு அழைத்து செல்ல வழி மார்க்கத்தில் அந்த பரசுராமர் வந்து வழிமறித்தார் என்னை. எப்படி என்றால், அடே ரகுராமனே, நீ முன்பாக வளைத்த வில் ஒரு பெண்ணின் சொத்தை வில், இதோ என்னுடைய வில்லை வளைத்து விட்டு அப்புறம் செல் என்றார் பரசுராமர். அப்போது நான் அன்னவருக்கு எத்தனையோ புத்திகள் எடுத்து சொல்லியும் என்னுடைய வார்த்தை கேளாத காரணத்தால் அவருடைய வில்லையும் அந்த வர்ணராஜன் கையில் ஒப்படைத்தேன், ஒப்படைத்து விட்டேன். அப்போது அதன் பிறகு அவர் செய்த குற்றத்துக்காக என் காலை தொட்டு வணங்கி சென்று விட்டார் பரசுராமர். பிறகு நாங்கள் செல்வலம் வந்து அயோத்தி மாநகரத்தில் சில காலமாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும் தருணத்தில் என்னுடைய தந்தையாகப்பட்டவர் எங்களது அயோத்தி நகரத்தை எந்தனுக்கு மன்னனாக மணிமுடி சூட்டி கண்ணழகு பார்க்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அவருடைய 56 தேசத்து மன்னர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து வரவழைத்தார் என் தந்தை. அப்போது அந்த நேரத்தில் அயோத்தி நகரம் 56 தெருக்கள் குடிமக்கள் அனைவரும் மாவலை தோரணங்கள் கட்டி சந்தோஷமாக ஆரவாரமாக மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் மந்தரா என்ற கூனியாகப்பட்டவர்கள் அரண்மனையிலே வாழ்ந்து வந்தால் அவளோ என் சிற்றன்னை கைகேசி அம்மையின் தோழியாகவே இருந்தாள். ஆனால் நான் சிறு வயதாக இருக்கும்போது விளையாட்டுக்காக அந்த கூனி முதுகின் மேல் அன்பால் அடித்து விளையாடுவது வழக்கம். அதை மனதில் வைத்துக் கொண்டிருந்த கூனியாகப்பட்டவளை என்னை பழிவாங்க திட்டமிட்டு என் சிற்றன்னை கைகேசிடம் சென்று கோல் மூட்டினார். எப்படி என்றால், உன் மகன் பரதனுக்குத்தான் அயோத்தி நகரத்தின் அரியணை என்றும் ராமன் 14 ஆண்டு காலமாக வனத்திலே வாழ வேண்டும் என்று போதனை செய்தார். அதை கேட்ட என் சிற்றன்னை தந்திர விஷயமாக சென்று என் தந்தையிடம் 2 வரங்களை வாங்கிவிட்டார்கள். 2 வரங்களை வாங்கிவிட்டார்கள். அது எப்படிப்பட்ட வரம் என்றால், என்னுடைய மகன் பரதன் தான் அயோத்தி நகரத்தில் அரியணையிலிருந்து ஆட்சி பரிபாலனம் செய்ய வேண்டும் என்றும், மற்றொரு மகன் மற்றொரு வரம் நமது மூத்த மகன் ரகுராமச்சந்திரமூர்த்தி 14 ஆண்டு காலமாக வனத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று வரங்களை வாங்கிவிட்டார்கள். ஆனால் விவரம் தெரியாமல் வரங்களை கொடுத்துவிட்டு என் தந்தையாகப்பட்டவர் கத்தினார், கதறினார், கண்ணீர் விட்டு காலை பிடித்து கூட கெஞ்சினார் என் தந்தை அப்போது. ஆனால் எதற்கும் அசைவில்லை என் சிற்றன்னை. இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டு நான் தாயிலும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என சொற்படிக்கு என்னுடைய தம்பி பரதனே இந்த அயோத்தி மாநகரத்தை அரசு புரியட்டும் என்று கூறிவிட்டு நான் சந்தோஷமாக வனத்துக்கு புறப்பட்டேன். அப்போது நான் அணிந்திருந்த அரச உடைகள் எல்லாம் களைத்துவிட்டு ஜடாமுடி தரித்து சன்னியாசி கோலமாக ஆண்டியாக அனாதியாக பார வனத்தை நோக்கி புறப்பட்டேன். அப்போது அந்த நேரத்தில் என்னுடைய தமிழ் அற்ப பெருமாளும் என் மனைவி சீதாமையும் என்னோடு கானகம் வந்தார்கள். நாங்கள் மூவரும் சென்று அந்த பஞ்சவடி கரையிலே பர்ணசாலை உண்டு பண்ணி அதில் நாங்கள் கந்தமூல கனிகளை தின்று கொண்டு காலங்களை போக்கிக் கொண்டே வந்தோம் சில காலமாக.
இப்படியாக வாழ்ந்து வரும் தருணத்தில் ஒரு நாள் அந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன் தங்கை சூர்பனங்கை என்ற அரக்கியாகப்பட்டவள் பர்ணசாலைக்கு வந்தால், வந்தவள் ஆடினாள், பாடினாள், கொஞ்சி குழாவினாள், தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வம்பு செய்தாள். ஆனால் நான் இவள் அரக்கிதான் என்று நான் அறிந்து, பெண்ணே, நான் முன்பாக திருமணம் ஆனவன், உன்னை மணந்து கொள்ள என்னால் ஆகாது. ஆனால் என் தம்பி லட்சுமண பெருமாள் அடுத்த வனத்தில் கனிகள் பறிக்க சென்றிருக்கின்றான். நீ அங்கே சென்றால் என் தம்பி உன்னை மணமுடித்துக் கொள்ள கூறினேன். ஆனால் அந்த அரக்கியோ அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதன் பிறகு அவள் முதுகின் மேல் சில வாசகம் எழுதினேன். என்னவென்றால், தம்பி இளைய பெருமாளே, இதோ உன்னை நாடி வந்திருப்பவள் தென்னிலங்கை ராவண தங்கை சூர்பனங்கை அரக்கியவள். ஆனால் நீ இவளுடைய காது, கண்கள், மூக்கு, மார்பத்தெல்லாம் அறுத்து மானபங்கப்படுத்தி ஓட்டிவிட வேண்டும் என்று எழுதி இப்போது செல், நிச்சயமாக என் தம்பி உன்னை ஏற்றுக்கொள்வன் கூறினேன். அதன்படியே என் தம்பியிடம் சென்று வம்பு செய்யும் போது என் தம்பியிடம் அந்த வாசகத்தை பார்த்த உடனே அவளை மானபங்கம் செய்து விட்டு விட்டாள் அற்புத பெருமாள் அப்போது. ஆனால் தம்பி கையால் மானமடைந்த அரக்கியாகப்பட்டவள் அழுது புலம்பிக் கொண்டு தென்னிலங்கை சென்று தன் அண்ணன் ராவணத்தில் அழுது முறையிட்டாளாம். அதை கேட்ட ராவணனுக்கோ கண்கள் சுமந்து கடு கோபமாகி எங்கள் இருவரையும் பழி வாங்கி வருவேன் வருவேன் என்று புறப்பட்டான் ராவணன். அப்போது சூர்பனங்க ராவணனை ஓடோடி வந்து தடுத்து நிறுத்தி, அண்ணா, அந்த ராமா லட்சுமணனை கொல்வதற்கு யாதொரு பலனுமில்லை. அந்த ராமன் மனைவி சீதையை போல் அழகான பெண் இந்த ஈரேழு உலகத்திலே இல்லை. அப்படி இருக்க அந்த சீதாவை சிறையெடுத்து வந்து உங்கள் சிம்மாசனத்துக்கு அருகிலே அமரச் செய்தால் நன்றாக இருக்கும் என்று போதனை செய்தாள் சண்டாளி. அதை கேட்ட ராவணன் தன் மாமன் மாரிசானை பொய்மானாக வேடம் தரிக்க செய்து பர்ணசாலைக்கு அனுப்பி வைத்தான். மான் வந்து விளையாடியது. மானை கண்டு தேவி சீதா பிராட்டியார் பிடித்து தரபடி நினைத்த இடம் செய்தாள். அப்போது நான் கூறினேன், பெண்ணே, இது உண்மையான மான் அல்ல, பொய்மானை போல் தெரிகின்றது. இம்மானை பிடித்தால் நமக்கு ஆபத்து வந்துவிட, வேண்டாம் வேண்டாம் என்று நான் கூறினேன். ஆனால் என் மனைவியை ஏற்றுக்கொள்ளாமல், சுவாமி, இம்மானை பிடிக்க உங்களால் ஆகாவிட்டால் உன்னுடைய கோதண்ட பாணத்தை என் கரத்தில் கொடுங்க, நான் சென்று மானை பிடித்து வருவேன் சுவாமி தெரிவித்தாள் சீதா. சீதா சொன்ன வார்த்தையை கேட்டவுடனே தம்பி லட்சுமண பெருமாளை பர்ணசாலைக்கு காவல் வைத்துவிட்டு நான் அந்த மானை வெட்டினேன். அந்த மானை தேவி சீதாவுக்காக உயிரோடு பிடிக்க வேண்டும் என்று எண்ணி அநேக தூரமாக பல வனங்களாக கடந்தேன். வெட்டினேன், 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 வெட்டினேன்.
இப்படியாக வெகு தூரம் விரட்டினேன். வெகு தூரம் சென்ற மானாகப்பட்ட என் கைகளுக்கு அகப்படாமையால் எந்தனுக்கு கோபமாகிய கோதண்ட பானத்தால் அடித்தேன், பானத்தால் அடித்தேன், மானை பானத்தால். இப்படியாக பானத்தால் அடித்தேன். என் பானத்தால் அடிபட்ட மானாகப்பட்டது சீதா தேவிக்கு அபாயம் என்று வந்தது. சீதா தேவி அபாயம் என்று சொன்ன சொல்லாகப்பட்டது. பர்ணசாலையில் சீதையின் செவியால் விழுந்து பதறி துடித்துக் கொண்டு எழுந்து, லட்பனா, என்ன காரணமோ தெரியவில்லையே, மானை வெட்டி சென்ற நாயகருக்கு ஏதோ ஆபத்து வந்தது போல் தெரிகின்றது. அதி விரைவாக சென்று என் சுவாமியை பார்த்து வா, என் மன்னவரை பார்த்து வா, தம்பி தம்பி என்று கூறியதாம் சீதா. போது அதை கேட்டு என் தம்பி சொன்னானா, அம்மா என்னம்மா சொல்கிறாய்? என்னுடைய அண்ணனாகிய உன்னுடைய நாயரூருக்கு ஆபத்தா? இல்லையம்மா, ஒரு காலம் அண்ணருக்கு ஆபத்தே வராது. அப்படி ஒரு காலம் அண்ணருக்கு ஆபத்து என்றால் இந்நேரம் உன் கண்களுக்கு மூன்று சோதனைகள் நேர வேண்டும். அது எப்படிப்பட்ட சோதனை என்றால், இதோ இந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சரிந்து பூமியில விழ வேண்டும். அதோ அந்த கடல் நீரிலே கரையான் கூடு கட்ட வேண்டும். இதோ இங்கு எரிகிற நெருப்பிலே ஈயரும்புக்கு நடமாடும். இப்படிப்பட்ட சோதனை எக்காலத்தில் வருகின்றதோ அக்காலத்தில் அனைவருக்கு ஆபத்து வரும் தாயே என்று சொல்ல, அந்த வார்த்தைக்கு சீதா சொல்லிவிட்ட பதில் என்னவென்றால், இல்லை லட்மணா, உன்னுடைய மனதிலேயே சில வஞ்சகம், சில கருத்துக்கள், அதாவது அண்ணன் மாண்டு மடிந்து போட்டான், அண்ணனுடைய பஞ்சனை படைக்க நமக்கு சொந்தமாக நினைக்கிறாய் பாவி என்று சொன்ன வார்த்தை கேட்டவுடனே அந்த துஷ்டமான வார்த்தை கேட்டு துடி துடித்துக் கொண்டு என்னை தேடி காரகமே வந்து விட்டான் தம்பி. அப்போது என்னை தேடி கானகமே வந்து விட்டான். ஆனால் நானும் தம்பி லட்சுமண பெருமாள் இருவரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த தென்னிலங்காலப்பட்ட சண்டால பாவி 10 தலை 20 கரங்கள் படைத்த தசக்கீர ராவணன் தன்னுடைய சுய ரூபத்தையெல்லாம் மறைத்து சன்னியாசி போல் வேடம் தரித்து வந்து பர்ணசாலையோடு சீத்தாவை செறித்து விட்டான். தென்னலங்க நோக்கி, தென்னலங்க நோக்கி.
சீதாவை சிறையெடுத்து சென்று விட்டான் தெலுங்கு நோக்கி. அதன் பிறகு நானும் தமிழ் அற்புத பெருமாள் இருவரும் பர்ணசாலையில் வந்து சீதாவை காணாமல் சீதா ஜானகி, சீதா ஜானகி, சீதா சீதா என்று ஜானகி ஜானகி என்று அழுது புலம்பிக் கொண்டு வனங்கள் முழுவதும் தேடி திரிந்து அலைந்தோடி பார்த்து வரும்போது அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் என் பெயர் நாமத்தை உச்சரித்தார். ராமா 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 என்று சொன்ன சொல்லாகப்பட்ட என் செவியால் கேட்டு அந்த இடம் சென்று நாங்கள் இருவரும் ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த இடத்தில் ஒரு இறகை இழந்த வண்ணமாக எங்கள் சிறிய தந்தையாக ஜடாவராஜன் உயிர்விடும் தருணத்தில் ராமா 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 என்று கூறிக்கொண்டிருந்தார். அப்போது நான் அருகிலே சென்று அவர் என் தந்தைதான் என்று நான் அறிந்து அவரை எடுத்து என் மடியிலே அமர்த்தி, தந்தையே உனக்கு என்ன குறை, ஏன் இப்படி நேர்ந்தது கூறும் தந்தையே தந்தை என்று கத்தினேன், கதறினேன், கண்ணீர் வடித்தேன். அப்போது என் தந்தை சொன்னார், மகனே ரகுராமச்சந்திரமூர்த்தி, சற்று நேரத்துக்கு முன்பாக தென்னிலங்கை ராவணனும் சீதாவை சிறையெடுத்து தென் திசை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அப்போது நான் அண்ணமலை வரிமறித்து அவனும் நானும் நீண்ட நேரமாக யுத்தங்கள் புரிந்தோம். செய்த யுத்தத்தில் என்னை தோற்கடிக்க முடியாத காரணத்தால் சண்டால பாவி என் இறகை வெட்டி வீழ்த்தி விட்டு சென்று விட்டான் பாவி என்று சொல்லிவிட்டு என் தந்தை மடிந்து விட்டார், மடிந்து விட்டார், மடிந்து விட்டார். அப்போது ஆனால் மாண்டு மடிந்த என் தந்தை எடுத்து நான் தகனம் செய்துவிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய ஏமக்காரிகளாலும் செய்து முடித்துவிட்டு நேராக கிஷ்கந்தாபுரி சென்றேன். கிஷ்கந்தாபுரி சென்று வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு பட்டம் கட்டி 70 வல்ல வானரச்சனை 24 படைத்தலைவர்கள் அனுமார், ஆஞ்சநேயர், அங்குதன், சாம்பகவேந்தன், நலன், நீலன் போன்ற வானர படைகளெல்லாம் சேகரித்து சமுத்திரத்தில் சேது அணை கட்டி தென்னிலங்காபுரி சென்றேன். தென்னிலங்கை சென்று அங்கு அடங்காத ராட்சசபலமான அதிகாயன், கும்பகர்ணன், இந்திரஜித்தன், நீலமேகன், அச்சயகுமார் என்று சொல்லப்பட்ட அந்த அரக்கர் கூட்டத்தை எல்லாம் வேரோடு அழித்து அந்த 10 தலை 20 கரங்கள் படைத்த தசைக்கிற ராவணனை என் கோதண்ட பாணத்துக்கு இரையாக்கி என் மனைவி சீதாவை சிறைமீட்டினேன், சிறைமீட்டினேன். அப்போது இருந்தாலும் சிறைமீட்டிய சீதை எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆகையினால் அதே இடத்தில் அக்னி பறக்கச் செய்தேன். அந்த அக்னியால் சீதாவை மூழ்க வடிவு கூறினேன். அத்தோடு சரியாக 14 ஆண்டுகள் 14 நாழிகை 14 நாட்கள் சரியாகவே முடிந்துவிட்டது. அதன் பிறகு அயோத்திமா நகரம் வளைத்து வந்து மீண்டும் நான் இப்போது மன்னனாக மணிமுடி சூட்டி ஏகபோக சக்கரவர்த்தியாக வாழ்ந்து வருகிறேன் அயோத்தி மாநகரத்தில்.
இருந்தாலும் இப்போ நான் தலையார் மேலே வரவழைத்து நகர் சோதனை பார்க்க வேண்டும். யார் அங்கே? தலையார்மார்களே, நமது அயோத்திமா நகரம் அவனை 56 தெருக்கள் சென்று நகர் சோதனை பார்த்து வர வேண்டும் நீங்கள்.
மகாராஜா, சரி.
அப்படி பார்த்து வரும்போது நம் நாட்டு குடிமக்கள் நம்மை பற்றி புகழ்கின்றாரா இகழ்கின்றார் கண்டறிந்து அதிவிரைவாக ஓடி வந்து அந்த மன்னவருக்கு நற்செய்தி சொல்ல வேண்டும்.
ஆ சரி, ஆகட்டும் அரசே.
போய் பாருங்கள், சென்று பாருங்கள், சென்று பாருங்கள், சென்று பாருங்கள்.
அப்படியா?
சரி, தனியார்மார்கள் சென்று வருவதற்குள்ளாக நான் அந்த புறம் சென்று ராஜ கொலுமேடு சென்று ரத்தன சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து என்னுடைய ராஜ்யத்தை கவனிக்க வேண்டும். செல்கிறேன், கொலுமேடு சென்று பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். கொலுவிருந்தாரு ரகுராமர் கொலுவிருந்தாரோ,
கொலிவிருந்தாரே எங்கீராம், கொலிவிருந்தாரே,
கொலுவிருந்தாரு ரகுராமர் கொலுவிருந்தாரோ.
கொலிவிருந்தாரே எங்கீராம், கொலிவிருந்தாரே,
இப்ப கொலுவிருந்தாரே கோபால ரகுராமன்,
கொலிவிருந்தாரே கோபாலருகிறாம்,
நல்ல கொலுவிருந்தாரே கோபால ரகுராமன்,
கொலிவிருந்தாரே கோபாலருகிறாம்,
நல்ல கொலுவிருந்தாரு ரகுராமர் கொலுவிருந்தாரோ.
கொலிவிருந்தாரே எங்கீராமர் கொலிவிருந்தாரே.
நல்ல தங்க சிம்மாசனம் தாட்டிகரமனுக்கு,
தங்கச்சி வாசன தாட்டியரவருக்கு,
அங்க தங்க சிம்மாசனம் தாட்டிகரமனுக்கு
தங்கச்சி வாசன தாட்டியரவருக்கு
அவர் செங்கோல் பிடித்து திரு ரகுராமனோ.
கொலிவிருந்தாரே எங்கீராமர் கொலிவிருந்தாரே.